ஒரு படத்தில் வந்து காஸ்டிங் செலெக்ஷன்ஸு ரொம்ப முக்கியம், யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு. இதில் பார்த்தோம்னா இந்த படத்தில் sathyaraj அவர்கள் நடிக்கின்றார்கள் அப்படின்னு மக்களுக்கு அறிவிப்பு வந்த உடனேயே, ஓ sathyaraj வில்லனாக நடிக்கிறார் போல இருக்குது ரஜினிகாந்துக்கு அப்படின்னு மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை மையப்படுத்தி தான் வந்தாங்க, தியேட்டருக்கு வந்தாங்க. பார்த்தா sathyaraj sir வந்து வில்லன் கிடையாது. ஷோபின் வந்து ஒரு கட்டத்தில் sathyaraj சாரை அடிக்கிற மாதிரி ஒரு சீன். இந்த சீனை வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஷோபின் அப்படின்றவர் ஒரு 4.5 அடி 5 அடி உயரம் தான் இருப்பார். sathyaraj ரொம்ப கட்டுமஸ்தான உடல்வாகு கொண்ட, இன்னமும் நம்ம வந்து sathyarajஐ வந்து பூவிழி வாசலில் படத்தில் எப்படி பார்த்தோமோ, காக்கி சட்டையில் எப்படி பார்த்தோமோ, வால்டர் வெற்றிவேலில் எப்படி பார்த்தோமோ, அதே மாதிரி தான் sathyarajஐ வந்து இன்னமும் அவருடைய அழகு, அவருடைய அந்த உடல் கட்டமைப்பு குறையாமல் இருக்கிறாரு. அவரை வந்து ஒரு குள்ளம் வந்து அடிக்கிறதுலாம் வந்து சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படி ஒரு லாஜிக் இருக்குது. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது காஸ்டிங் செலெக்ஷனில் நம்பர் 1 தவறு, முதல் தவறு காஸ்டிங் செலெக்ஷனில் முதல் தவறு sathyaraj sir இந்த படத்தில் நடிக்க வச்சது ஒரு தவறு. இரண்டாவது தவறு charlie. Charlie sir பல வருஷங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட 10-15 வருஷம் கழிச்சு இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. charlieயை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் charlie சாரை பார்த்த உடனே சரி ஓகே இதில் கொஞ்சம் காமெடியெலாம் இருக்கும் போல இருக்குது, charlie நடிக்கிறார் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. பெரிய மறுபடியும் ஏமாற்றம். charlieயை கொண்டு வந்து ஒரு குடிகாரன் கேரக்டர் கொடுத்து அவருக்கு வந்து டைலாக்கே கிடையாது. மணிமாறன் ஒரு காமெடி ஆக்டர். இந்த மணிமாறனும் நல்ல ஒரு காமெடி சென்ஸ் உள்ள ஒரு நடிகர். அவருக்கும் காமெடி கிடையாது. ஆளுமை மிக்க ஒரு மனிதர் sathyaraj sir. அவரை வந்து ஒரு குள்ளம் வந்து அடிக்கிறான், கட்டி போட்டு அடிக்கிறான். இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்கள்? இதெல்லாம் லாஜிக்கா? இது வந்து sathyaraj sir கொஞ்சம் நினச்சி பார்க்கணும், நினைக்கணும். என்ன கதை இது, எந்த கதைக்கு நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்றத வந்து அவங்க நினச்சி கொஞ்சம் யோசித்து இதில் நடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து அவர் நடிச்சிருக்கலாம். நடிகர் திரு ராதாரவி அவர்கள் ரொம்ப பர்சனலாக என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், 2016-17 வெளிவந்த ஒரு திரைப்படம் வந்து கபாலி. தயாரிப்பாளர் தானு சாரே வந்து ராதாரவி சாருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் உடனே மலேசியா கிளம்பி வர முடியுமா அப்படின்னு ராதாரவி சார் கேட்குறாரு. என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, ரஜினி சார் கூட ஒரே ஒரு சீன் நீங்கள் நடிக்கணும். அதுக்கு ராதாரவி சார் சொன்ன பதில், சாரி மிஸ்டர் தானு, என்னால் முடியாது. ஏன்னா நான் ரஜினிகாந்த் கூட படம் ஃபுல்லாகவே வந்தவன். ஒரு படத்தில் ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ஃபுல்லாகவே அவர் கூட நடித்தவன். அந்த ராதாரவி ஒரே ஒரு சீன் நடிப்பதற்காக நான் மலேசியாவுக்கெல்லாம் வர முடியாது, நீங்கள் இங்கேயே கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், ஒரு சீன் நடிக்கிறதுலாம் நான் வரமாட்டேன், நோ அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கட்ஸ், இந்த தைரியம் வந்து ராதாரவி அவர்களுக்கு உண்டு. இந்த தைரியம் வந்து ஏன் மற்றவர்களுக்கு இல்லை? sathyaraj sir ஏதோ ஒரு ரஜினி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வச்சு அவர் இந்த படத்தில் நடிக்க வச்சுட்டாங்களோ அப்படின்னு நான் இல்லை, மக்கள் மனசில் ஒரு ஏமாற்றம், ஏன் இந்த கேரக்டர் ஏன் அவர் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பலை.